தியானம் செய்வதற்காக பிரதமர் நரேந்திர மோடி கன்னியாகுமரி வரும் நிலையில் அங்கு சுமார் நான்காயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். பிரதமர் நரேந்திர மோடி முப்பதாம் தேதி மாலை திருவனந்தபுரத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் கன்னியாகுமரி வருகிறார். இந்நிலையில் பிரதமர் இறங்கும் ஹெலிகாப்டர் தளம் அமைந்துள்ள கன்னியாகுமரி சுற்றுலா பயணிகள் விடுதிக்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கின்றது. பிரதமர் வருகையொட்டி கன்னியாகுமரி முழுவதும் சுமார் நான்காயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். கடற்கரை பகுதிகளில் இருபத்தி நான்கு மணி நேரமும் கடலோர காவல் படையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ளனர். கன்னியாகுமரி வருகை தரும் பிரதமர் மோடி முப்பதாம் தேதி மாலை படகு மூலம் விவேகானந்தர் நினைவு மண்டபத்திற்கு செல்கிறார். மாலை ஆறு மணியளவில் தியானத்தை தொடங்கும் பிரதமர் நரேந்திர மோடி ஜூன் ஒன்றாம் தேதி பிற்பகல் தியானத்தை நிறைவு செய்கிறார். பிரதமர் மோடி தியானம் மேற்கொள்ளும் காலகட்டத்தில் இளநீர் உள்ளிட்ட நீர் ஆகாரங்களை மட்டுமே எடுத்துக்கொள்வார் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிரதமர் தியானம் மேற்கொள்ளும் தியான அறை குளிர்சாதன வசதி செய்யப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. தியானத்தை முடித்துக்கொண்டு பிரதமர் சென்ற பிறகு ஜூன் இரண்டாம் தேதி முதல் விவேகானந்தர் நினைவு மண்டபத்திற்கு செல்ல பொதுமக்களுக்கு அனுமதி அளிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.